ஸ்வீட் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப இனிப்பாக இருக்கும் கேட்குறதுக்கே. ஏன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஸ்வீட் சாப்பிடுவோம், எந்த ஒரு நல்ல நிகழ்வுக்கும் ஸ்வீட் தான் முதல் எடுத்து கொடுப்போம். பட் இந்த ஸ்வீட்டாகவே இருந்த நம்ம காலம் இன்றைக்கி அந்த ஸ்வீட்டுனாலேயே ஒரு பிரச்சனை அப்படின்னு யோசிக்க வச்சிருச்சு. நீங்கள் எதை செய்யக்கூடாதோ அதை நீங்கள் செய்கிறீங்க, எதை செய்யணுமோ அதை நீங்கள் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு மிஸ்டர் சங்கர். இவங்க நிறுவனத்தோட பேர் பாரம்பரிய ஃபுட்ஸ். இது வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இயங்குகிறது. நம்முடைய முன்னோர்கள் வந்துட்டு பல வகையான அரிசி வகைகளை சொல்லியிருக்காங்க. இந்த அரிசி வகைகள்லாம் நம்முடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அரிசி வகைகளை கொண்டு, விதைகளை கொண்டு, அப்புறம் இலைகளையும் கொண்டு நாங்கள் ஒரு பதினாறு வகையான ப்ராடக்ட் தயாரிக்கிறோம். இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே வெல்த்தாக இருக்கும் அப்படின்றார். அதே நேரத்தில் இந்த சர்க்கரை நோயின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில் இன்சுலின் இஷ்யூஸ் இருக்குது பாருங்கள், அதை போக்குறதுக்கு கஞ்சி சத்து மாவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தயாரிச்சிருக்கிறோம். இது உட்கொள்கிறப்போ உங்களுக்கு கண்ட்ரோலில் வரும் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் சங்கர். அதனால் இந்த காணொலி முழுமையாக பார்க்குறப்போ அவங்களுடைய ப்ராடக்ட் என்னென்ன, இது எந்த வகையில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதில் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சங்கர். என்னுடைய பெண்ணுடைய பெயர் தீபா. வேலூர் மாவட்டத்திலிருந்து வரோம், காட்பாடியிலிருந்து வரோம். எங்களுடைய கம்பெனி பேர் பாரம்பரிய ஃபுட்ஸ். உங்கள் எல்லாருக்கும் சர்க்கரை இருக்கலாம், அதனால் ரொம்ப கவலையாக கூட இருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்கான கூட சர்க்கரை இருக்கலாம். உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு யாருக்குன்னா சர்க்கரை நோய் இருக்கலாம். சர்க்கரை நோய் இல்லாத இருப்போம் அப்படின்னு சொல்லவே முடியாதனால இனிமேல் வரப்போகுது. அதனால் பெரிய கவலை இருக்குது. அந்த கவலையே வேண்டாம். கவலை இல்லாத நம்மால் வாழ முடியும். எப்படி? நம்ம தினந்தோறும் மருந்து எடுத்துக்கிறோம். அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, சுகர் இருக்குது. நான் தினந்தோறும் மருந்து எடுக்கிறேன். ஆனால் அது குறையவே மாட்டேங்குது. ஏன் குறைய மாட்டேங்குதுன்னே தெரியல அப்படி சொல்கிறீங்க இல்லையா? நான் நீங்கள் எதை செய்யணுமோ அதை செய்யறதில்லை, எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறீங்க. என்னென்னா நீங்கள் உணவில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும்.
சக்கரை நோயை குணப்படுத்த முடியாது, ஆனால் சக்கரை நோயை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அந்த சக்கரை நோயை நீங்கள் கட்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னா, நூற்றி எழுபது நூற்றி அறுபதுக்குள்ளே எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னா அதை அப்படியே நிறுத்தவும் முடியும், மேலே ஏற்றாமல் நம்ம பார்த்துக்கவும் முடியும், காலம் பூரா நம்ம எந்தவித கஷ்டம் இல்லாத வாழவும் முடியும். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் என்னன்னா, உணவில் மட்டும் நாங்கள் மாற்றிக்கவே மாட்டோம். டாக்டர் மருந்தையும் கொடுங்க, நாங்கள் மத்தியானம் பரோட்டாவும் சாப்பிட்றோம், பிரியாணியும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாறாது. நம்ம முன்னோர்கள் உணவை மருந்தாக எண்ணி எதை சாப்பிட்டா நம்மால் வாழ முடியும்னு சாப்பிட்டதுனால அவங்களுக்கு எந்தவித நோயும் இல்லை. ஆனால் நம்ம மருந்தை உணவாக இப்போ சாப்பிட்டுன்னு வரோம். அதுதான் பிரச்சனையே. மூணு வேளையும் வெள்ளை கலராக சாப்பிட்டா தான் நல்லா இருப்போம்னு நமக்கு நினைப்பு. அதுதான் நமக்கு பெரிய விஷயம்னு நமக்கு தெரியறதே இல்லை. நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகள், நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு உணவை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை அவங்க சாப்பிட்டாங்க. அப்போ உணவில் ஒரு மாற்றம் கொண்டு வந்து அந்த பாரம்பரிய அரிசிகள், அதே போல் மூலிகை, சித்தர்கள் சொன்ன மூலிகைகள், இலைகள், விதைகள் கொண்டு நாங்கள் ஒரு கஞ்சி மாவு, டயபெட்டிக் கேர் என்று சொல்லக்கூடிய ஒரு கஞ்சி மாவு ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ரெகுலராக நீங்கள் காலையில் சாப்பிட்டு வர சொல்லும்போது இதுதான் டிஃபன். மத்தியானம் நீங்கள் அதுக்கப்புறம் நேராக டைரெக்டாக மீல்ஸுக்கு தான் போகணும். இது இந்த ஹெர்பல்ஸும் இந்த பாரம்பரிய அரிசியும் உள்ளே போய் சொல்லும்போது உங்களுடைய இன்சுலின் அளவை ஏற விடாத கட்டுக்குள்ளே கொண்டு வருது. படிப்படியாக நீங்கள் இதை சாப்பிட்டு வர சொல்லும்போது நீங்கள் நூற்றி எழுபது நூற்றி அறுபதுக்குள்ளே வந்து விட முடியும். அதே போல் பாரம்பரிய அரிசிகளை கொண்டு, அதே போல் மூலிகைகளை கொண்டு ஹெல்த் கேர் கேர் ப்ராடக்ட்ஸ்னு நாங்கள் ஒரு பதினாறு ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணுறோம். ஆவாரம்பூ, திணை, வரகு, சாமை, குதிரை வாளியோட ஹெர்பல்ஸை கலந்து தோசை மாவு, மற்றது சப்பாத்தி மாவு அப்படி ரெடி பண்ணி தரோம். இதை நீங்கள் எங்களோட நேரடியாக காண்டாக்ட் பண்ணி இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் நீங்கள் வர வச்சுக்கலாம். இல்லை கடைக்காரங்க டைரெக்டாக ஃபோன் பண்ணாலும் அவங்களுக்கு சம் பட்ட பர்சன்டேஜ் நாங்கள் தரோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் குறிச்சிக்கலாம். உங்களுடைய இதுவில் எட்டாவது நம்பர் Deepa Parambariya foods Vellore இருக்கும். Nine five double six eight three nine six one six இது எங்களுடைய வாட்ஸ்அப் மாதிரி. இண்டிவிஜுவலாக ஒரு ஆளுக்கு போகணுன்னா கூட குரியரில் அனுப்பி வைக்கிறோம். வணக்கம் எல்லாருக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலி முழுமையை பார்த்தீங்களா? மிஸ்டர் சங்கர் அவங்களுடைய நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன, அப்படியே நம்முடைய முன்னோர்கள் சொன்ன இந்த பாரம்பரிய அரிசிகள்லேருந்து என்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலோ, இல்லை சந்தேகங்கள் இருந்தாலோ, இல்லை கேள்விகள் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் இங்கே கீழே கொடுத்துருக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.